பெரியார் வந்து எல்லாரும் சமமாக இருக்கணும், ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவர் விரும்பினார். ஆனால் ஜாதி கட்சிகள் இருக்கணும்னு அவர் விரும்பினார். அவர் விரும்பவே கிடையாது. ஜாதியே வேணான்னு அவர் சொல்கிறாரு. அவர் எப்படி ஜாதி கட்சியை ஊக்கப்படுத்துவார்? அவர் ஊக்கப்படுத்தவே இல்லை. ஆனால் இன்றைக்கி இருக்கிற அந்த கட்சிகள் ஃபுல்லாமே ஜாதி கட்சிகளை ஊக்கப்படுத்துகிறாங்க. அவங்கள தங்களுக்கு ஒரு இது மாதிரி வச்சுக்கிறாங்க, அடியாள் மாதிரி வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த பெரியார் கொள்கையிலேருந்து முரண்பட்டு போகிறாங்களா? அப்புறம் இன்னொரு, இப்போ இயல்பில் வந்து ஒரு பெண் வந்து ஆண் குழந்தை பெற்றுக்கிறதோ பெண் குழந்தை பெற்றுக்கிறதோ அந்த ஆணோட கையில் தான் இருக்குது. அந்த விஷயம் வந்து நமக்கு கொஞ்ச காலமாக தான் தெரிஞ்சு, அந்த விஷயம் வெளியே வந்து நிறையா சொல்லியும் கூட நிறையா பேர் மாறலை. இந்த நிமிஷம் மாறாதவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. பொட்டை பிள்ளைய பெற்றுட்டா, பொட்டை பிள்ளைய பெற்றுட்டான்னு. ஆனால் உண்மைக்கே என்ன செய்யணும்னா, பெண்கள் தான் ஒரு 5 பெண் குழந்தை 4 பெண் குழந்தை ஒரு பெண் பெற்றுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆணோட சண்டை போடணும். அந்த உரிமை இருக்கா இங்கே? ஏண்டா நான் இத்தனை பிள்ளை கஷ்டப்பட்டு சுமந்து பெற்றிருக்கேன், ஒரு பிள்ளை கூட ஆம்பளை பிள்ளையா இல்லையாடா, எல்லாம் பொம்பளை பிள்ளையா இருக்கேடா, என்னடா நீனு அப்படின்னு சொல்லி ஆம்பளையோட தானே அந்த பொண்ணு சண்டைக்கு போகணும். அதுக்கு பதிலாக காலங்காலமாக அந்த பொண்ணோட மாமியார், மாமனார், நாத்தனார், புருஷன் எல்லோரும் சேர்ந்து அந்த பொண்ணை தான் பொட்டை பிள்ளைய பெற்று போட்டிருக்கா, பொட்டை பிள்ளைய பெற்று போட்டிருக்கான்றாங்க. இது என்ன இதுக்கு பேர் என்ன? ஆணாதிக்க சிந்தனை தானே. அப்புறம் வந்து பெண்கள் வந்து வழி தவறி போங்க, அவங்க இஷ்டம் போல் செக்ஸுவல் வாழ்க்கை வாழுங்கன்னெலாம் பெரியார் சொல்ல வரல. அவர் வந்து ஒரு ஆணுக்கு என்ன மாதிரியான சுதந்திரம் இருக்கோ அந்த சுதந்திரத்தை பெண்களுக்கும் கொடுக்கணும்னு அவர் சொன்னார். அப்போ நீங்கள் வந்து இங்கே ஆண்கள் வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப மோசமாயிடுச்சு நிலமை. ஒரு பெண் வந்து இப்போ என்ன மாதிரி ஒரு வயசு பெண் வந்து ஒரு சினிமா பாட்டுக்கு ரியாக்ஷன் பண்ணாலோ டான்ஸ் ஆடினாலோ பார்க்க சகிக்க மாட்டேங்குது பசங்களுக்கு. பாட்டி கிளவி அப்படி இப்படின்னு என்னென்னமோ கேவலப்படுத்துகிறாங்க. ஆனால் வந்து என்ன மாதிரி ஒரு பெண்ணிட்ட உடல் உறவை வச்சுக்கணுன்னா ரெடியாக இருக்காங்க. நானும் இவ்வளோ நாளில் பார்த்துருக்கேன், நேரடியாக பழகுற மக்களும் சரி, இல்லை நம்ம அந்த இணையம் வாயிலாக இந்த டெலகிராமோ ஏதோ வாயிலாகவும் சரி, எந்த வயசுக்காரங்களுக்கும் ஒரு பெண்ணிட்ட பண்பாக தான் பேசணும், அவங்களும் நம்மளை மாதிரி மனுஷங்க தான் அப்படின்ற அந்த அறிவே கிடையாது. செக்ஸுவலாக பேசணும், முடிஞ்சால் நேரில் வந்து செக்ஸ் வச்சுக்கணும், இந்த மாதிரியோட தாட்டு மட்டும்தான் இருக்கும். ஒரு பெண்ணுன்னா அவள் உடம்பு மட்டும்தான் அவங்களுக்கு ஞாபகம் வருதே தவிர அவங்களோட மனசு, அவங்க சிந்தனை அப்படி ஒன்று இல்லைன்னு தான் நினைக்கிறாங்க. பெண்ணுக்குன்னு ஒரு சிந்தனையே கிடையாது, அவள் வெறுமனே இச்சை பொருள் அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் நினச்சிட்ருக்காங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் இவங்களுக்கு ஆடப்பெல்லாம் அழகான பொண்ணுங்க வேணும். இந்த இன்ஸ்டாகிராமில் இந்த ஷார்ட்ஸ்லலாம் அப்படி இப்படி சைகை பண்ணுறப்ப டான்ஸ் ஆடுறதுக்கெல்லாம் இளைஞிகள் தேவைப்படுது, அந்த பார்த்து ரசிக்கிறதுக்கு. அதே வந்து எனக்கு வந்து இச்சை, காம இச்சை இருக்குது, அதை தீர்த்துக்கணும்னா நீ என்ன வயசுனாலும் பரவாயில்ல, வர்றியா வரவா அப்படி தான் கிளம்புறாங்க. அப்போ இது என்ன மனநிலை? இதை பெரியார் விரும்புகிறாரா?
இங்கே ஆண் வந்து எத்தனை பெண்களையும் எப்படி வேணால் நினைக்கிறான், என்ன வேணால் பண்ணுறான். ஆனால் பெண்கள் வந்து கரெக்டாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து பெண்ணுக்கு உரிமைன்னு நினைக்கிறது எப்படின்னா, ஒரு திருமணம் ஒரு பெண் பண்ணிக்கிறா, அந்த ஆணால் கொடுமைப்படுத்தப்படுறான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு டைவர்ஸ் ஆகுது, அவள் வேணாம் அந்த திருமண வாழ்க்கைன்னு அந்த போகிறதுக்கு விட மாட்டாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் கேவலம் அது இதுன்னு சொல்லி அந்த பெண் அந்த திருமண முறிவுக்கே விட மாட்டாங்க முதல்ல. அது அந்த இதை அவர் விரும்பலை, சரிங்களா? அப்படி திருமண முறிவு பண்ணிக்கிறாளா, அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு வாழ்க்கையை அமைச்சுக்கணும், அவளுக்கு பிடிச்ச யாரையாவது அவள் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு விடணும். இங்கே ஒன்று என்ன செய்வாங்க, டைவர்ஸே பண்ண விட மாட்டாங்க. அதுக்கே 1000 தடை போடுவாங்க. டைவர்ஸ் பண்ணிட்டா அதை ஊரெல்லாம் விவாகரத்தை பண்ணிட்டா, புருஷனை விட்டுட்டு வந்துட்டா, புருஷனை விட்டு வந்துட்டா அப்படிம்பாங்க. அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அவள் அதை விட்டு வெளியே வந்திருக்கான்னு அவளுக்கு தான் தெரியும். அதை விட்டு வெளியே வரும்போது அவளுக்கு எவ்வளோ பிரச்சனை அவள் ஃபேஸ் பண்ணுறான்னு அவளுக்கு தான் தெரியும். அதில் வெளியே வந்த பிறாட்டி அவள் ஒரு கல்யாணம் பண்ணிக்கன்னு நினைக்கும் போது, இந்த இவன் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டவ, அது ஒரு அடையாளம். அந்த போகிறா பற்றியா அவளுக்கு 2 கல்யாணம் அப்படின்னு பொம்பளைங்களே சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஒரு எரும மாட்டோட தான் குடும்பம் நடத்துகிறாங்களா, அந்த ஒரு காண்டு. நம்மளாம் ஒருத்தனோடையே குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிருச்சு அப்படின்ற அந்த ஒரு காண்டு. அப்படி வந்து பெண்ணுக்கான அந்த அடிப்படை உரிமையை கூட பண்ண விட மாட்டுறாங்க. அதுதான் உடனே இங்கே வந்து பெண் உரிமை அப்படின்னு சொல்லிட்டாலே பெண்கள் வந்து என்னமோ பொறுக்கித்தனமாக கிடைக்கிற ஆம்பளைங்கிட்டலாம் படுக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறாங்க. அதைத்தான் பெரியார் சொல்லியிருக்காரு அப்படின்னு. அப்படி கிடையாது. அப்போ பெண் எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் ஆண்களும் அதே மாதிரி இருக்க பழகுங்க. ஒரு பெண் வந்து ஒரு ஆணை மதித்து பழகுறாள். உங்களோட இடுப்பு கீழே என்ன வச்சுருக்கீங்கன்னா அவள் தேட மாட்டான். உங்கள் மனசு எப்படி இருக்குது, நீங்கள் எங்களை எப்படி நடத்துறீங்கன்னு அவள் நினைப்பாளே தவிர உங்கள் இடுப்பு கீழே யோசிக்க மாட்டான். ஆனால் நீங்கள் எங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு பெண்ணுன்னா என்ன யோசிக்கிறீங்க? ஒருத்தி பைக்கில் அப்படி எந்திரிச்சு உக்காடுறா, உடனே அதுக்கு 8,07,000 பேர் லைக் பண்ணுறீங்கன்னா நீங்களே என்ன மனுஷங்க? இவ்வளோ நவீனம் ஆயிடுச்சு, பெண்கள் எல்லா துறையில வேலை பாருங்க. ஆனாலும் பெண் ஒரு ஆபாச பொருளாக தான் இருக்கா. ஏன்னா அவளே அவளை அப்படி தான் காட்டிக்கிறா, அவளை முன்னேற்றிக்கிறா. அதை அந்த மாதிரி பண்ணி பண்ணி அவளை முன்னேற்றிக்கிறா. நம்ம வேடிக்கை பார்த்துட்டே பொழுத ஓட்டிக்கிட்டு இருக்கோம். கமெண்ட் பாக்ஸை நம்ம கிடச்ச இடம், அங்கே போய் குந்திக்கின்னு என்ன தோணுதோ பண்ணிக்கிட்டு. இந்த ஆய் இருக்கும்போது இந்த வயக்காட்டில் உட்காந்து ஆய் இருக்கும்போது சும்மாவே ஆயிருக்க மாட்டோம். இப்போ கக்கூஸ்குள்ளே ஆயிருக்கும்போது நம்ம ஒழுங்காக உட்காந்துக்கிட்டு ஒன்று ஃபோனை பார்த்துட்டு ஆயிருக்காங்க, இல்லாட்டி செவத்தை பார்த்துட்டு ஆயிருக்காங்க, எப்படியா இருந்துக்கிறாங்க. ஆனால் வயக்காட்டுக்குள்ளே உட்காந்து ஆயிருக்கும்போது தரையில் ஒரு கல் எடுத்து ஏதாவது படம் வரைகிறது, குச்சி வச்சு ஏதாவது கோடு போட்டுக்கிட்டு இருக்குது, இல்லாட்டி அந்த இடத்தையே சுத்தம் பண்ணிடுறாங்க. அப்படி அந்த இலை கிளை கிடந்துச்சுன்னா அப்படியே தள்ளி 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 ஏதோ ஒரு விளையாட்டு விளாண்டுக்கிட்டே ஆகி போட்டுருவாங்க.
அது மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸ் அந்த வீடியோ பார்க்குறோமா, எனக்கு தேவை ஒன்று கக்கிடுறது. ஒன்று வீடியோக்காரன் என்ன சொல்கிறான்னா அதுக்கு ஒரு கக்கு, இல்லாட்டி இந்த மாதிரி பெண்களோட வீடியோ பார்க்கும்போது ஒரு கக்கு. இதெல்லாம் பேசுனா தீர்வே செய்யாது. பெரியார் சொன்ன பெண்ணுரிமையே வேறு, சரிங்களா? குழந்தை பெற்றுக்க கர்ப்பப்பையை கூட எடுத்துருங்கண்டார். இவங்க வாட்டுக்கு உங்களை 10 குழந்தை 8 குழந்தைன்னு பெக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன மிஷினா? கர்ப்பப்பையவே எடுத்துடணும். அவர் எப்பயுமே வந்து எல்லாத்தையும் முளையோட அந்த வேரோட கிள்ளி எறியணும். அந்த சின்னதாக ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும் போது அதை முடிச்சு விட்றணும்னு நினைக்கிறேன். அதை கூட ஒரு பொண்ணு வந்து புத்தகத்தை வாசிப்பில் பெரியார் பற்றி பேசும்போது சொல்லிச்சு, அவர் கர்ப்பப்பையை எடுக்கணும்னு சொன்னது தப்பு அப்படின்ச்சு. ஒரு ஆணாக இருந்து பெண்ணுக்காக அவர் பரிதாபப்படுறாரு பாருங்க. கர்ப்பப்பை இருக்கிறனால தான் உன்னை வத வதன்னு பெற்றுக்க வச்சுக்கிறான். உன்னோட உடம்பு நிறைய பேர் குழந்தை பெற்றதுனாலே செத்து போயிருக்காங்க. நம்ம மும்தாஜ் தாஜ்மஹால் 14வது குழந்தை பெறும்போது தான் செத்து போனாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வத வதன்னு அடுத்தடுத்து குழந்தை பெற்றுக்கும்போது ஒரு கட்டத்தில் அதனாலே செத்து போயிடுறாங்க. அதுதான் பழைய காலத்தில் நிறையா நடந்திருக்கு. அப்போ அந்த பெண்ணோட உடல்நிலையை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை எடுக்கிறதில்ல. இன்றைக்கி ஆண்களால் தான் ஒரு குழந்தை வந்து ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு உறுதி செய்யப்படுதுன்றது இன்னும் நிறையா பரவலாக பரவிட்டனால ரெண்டு பேருமே ஒரு புரிதலோட ரெண்டு குழந்தையோட நிப்பாட்டிக்கிறாங்க. இல்லாட்டி வத வதன்னு பெற்றுட்டு பொண்ணை பொட்டை பிள்ளை பெற்றிருக்கா பொட்டை பிள்ளை பெற்றிருக்கான்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. பெண்ணுரிமைன்றது வேறு. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் ஒரு பொண்ணு போல்டாக பேசிட்டாலே இவன் ஒழுக்கம் கெட்டவ, இவ தேவடியா, அந்த இதுன்னு பேர் வச்சிடறோம்.